ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பராக போய்க்கிருங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? நம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. சூப்பரான விஷயம். அப்படி என்னடா விஷயம் கேட்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சம்பாதிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உடம்பெல்லாம் வருத்திக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டியது இருக்குல்ல. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ஆமாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அதுவும் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே, அதுவும் நீங்கள் வேலையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படாமலே, ரொம்ப சொகுசாக உங்களால் நல்லா நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியுங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இப்படி யாருக்குங்க இந்த மாதிரி வேலை கிடைச்சா விரும்ப மாட்டாங்க? எல்லாருக்குமே பிடிக்கும் தானே இந்த மாதிரி வேலை. எல்லா யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா இந்த வேலையை? எல்லாருமே ஏத்துக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட வேலை, சூப்பரான வேலை. அது என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலா இவ்வளோ நேரம் எதுக்காக தெரியுமா இப்படி சொல்லிக்கிருந்தேன்? சரி, தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ பண்றதை பார்த்து நிறைய பேர், எனக்குன்னு இல்லை, இது வந்து எல்லா கிரியேட்டர்களுக்கும் நடந்த நடந்திருக்கும் கண்டிப்பா. என்னன்னா கமெண்ட் பண்றாங்க, வந்து வேற வேலையே இல்லையா, வேற வேலையே இல்லைங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி உழைக்காமலே இப்படி ச சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமாண்டு. ஆனா ஆக்சுவலா நான் வந்து அவங்கள வந்து இதை வந்து நான் ஃபீல் பண்ணி சொல்லலைங்க. அப்படி சொல்றவங்க மூலமா நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை பத்தி பேசலாம் அப்படி. ஏன்னா டாபிக் இல்லை, சரி இது ஒரு நல்ல கான்செப்ட், ஏன் மிஸ் பண்ண, அதை பத்தி பேசிடுவோங்கிறதுக்காக வந்தேன். ஒன்றும் இல்லைங்க, அவங்களோட மென்டாலிட்டி எப்படின்னா, நான் நாங்களாம் வந்து சொகுசா உட்காந்து சம்பாதிக்கிறோம், ரொம்ப வேலையே பார்க்காம உட்காந்து சம்பாதிக்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆக்சுவலா ஒரு உண்மையான இதுல எப்படி வருமானம் வருது, இதுல என்ன பண்ணா வருமானம் வரும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துற பாருங்களேன். யூடியூப் ஃபேஸ்புக் வந்து ஒரு காலத்துல இருந்துச்சு, கொஞ்சம் ஈஸியா ரீச் ஆகிற மாதிரி. ஆனா ஆனா அப்பயும் ஈஸியும் கிடையாது. இன்னைக்கு கம்பேர் பண்ணும்போது அன்னைக்கு ஈஸி, அவ்வளவுதான் தவிர அப்பயும் ஈஸி கிடையாது. இந்த இப்போ வந்து ஏன்னா காம்படிஷன் ரொம்ப அதிகம். ஏன்னா நீங்க வந்து டக்குன்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, டக்குன்னு எடுங்க, ஒரு entertainment வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு காமெடி வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. ஒன்று பார்க்குறீங்க, சரியில்லையா, சரியில்லை தள்ளி விடு, அது சரியில்லையா, சரியில்லை தள்ளி விடு. எது இருக்குது ரொம்ப பெஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்குமோ அதை மட்டும் தான் பார்ப்பீங்க, உண்மையா இல்லையா? அப்படிப்பட்ட காம்படிஷன் ஆயிடுச்சு இப்போ, அவ்வளோ காம்படிஷனு.
ஆ இதுக்கு மத்தியில் பார்க்க வச்சு பார்க்க வச்சா மட்டும்தாங்க காசு, அது புரிஞ்சுக்கிறங்க. அதுவும் சரி ஓகே, நான் வந்து வீடியோ போடுறேன், புதுசாக சேனல் நான் ஓ ஓப்பன் பண்ணுறேன், நான் சம்பாதிக்கலாமான்னு கேட்டால் முடியவே முடியாதுங்க. அதுக்கு ஒரு எலிஜிபிள்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை நம்ம ரீச் பண்ணுறதுக்குள்ளே படுற பாடு இருக்கு எப்பா. உண்மையாகவே நான் ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்களேன், இங்கே வந்து எல்லாராலையும் கொஞ்சம் ஹாப்பியாக லைஃப்பை வந்து சம்பாதிக்க முடியுங்க. உண்மையாகவே எல்லாராலையும் ஹாப்பியாக சம்பாதிக்க முடியும். அதை எப்படி எப்படின்னா அவங்களுக்கு எது பிடிக்குமோ எது வருமோ அதை வந்து அவங்க தொழிலாக மாற்றி அவங்க வேலையாக மாற்றி பண்ணும்போது ஹாப்பியாக வாழ முடியும். ஆனால் எது பிடிக்குமோ எது வருமோ அதை பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து அதுக்கு நிறைய எஃபர்ட் போடணும், தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து நீங்கள் நினச்ச வாழ்க்கையை அடைய முடியும். அப்படி என்ன தியாகம்? ஏன்னா இந்த காலத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க, பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனால் பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் உண்மை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. அப்படிங்கிற போது நீங்கள் ஒரு பிடிச்ச வேலையை உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுறதுக்கு முன்ன பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து அமௌண்ட் கிடைக்கவே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு யூடியூப்பே எடுத்துக்கோங்களேன். ஒரு வந்து யூடியூப் ஃபேஸ்புக்கை வந்து எலிஜிபிளை சொல்லியிருப்பாங்க. இப்போ யூடியூப்லாம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் அது வந்தால் தான் நம்ம வந்து இந்த ஒரு தொழில் கூடயே நமக்கு வரும். யூடியூப்பே வந்து நீங்கள் ஓகே எலிஜிபிள் ஆகிட்டீங்க, இனிமே போகிற வீடியோக்கு ஃபுல்லாக உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும் அப்படின்னு அப்போ தான் நமக்கு ஓகே பண்ணும். ஃபேஸ்புக்கில் வந்து எப்படி தெரியுமா, பத்தாயிரம் ஃபாலோவர்ஸு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸு அறுபதாயிரம் மினிட்ஸு அது வந்தால் தான் ஓகேன்னு எலிஜிபிளே பண்ணும். அது எலிஜிபிள் பண்ணிட்டா நம்ம சம்பாதிச்சலாமா? முடியாதுங்க. அது எலிஜிபிள் பண்ணி நிறைய லட்சக்கணக்கில் சப்ஸ் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவையான அளவு அமௌண்ட்டே நம்ம வந்து இன்கம் பண்ண முடியும். அதில் அவ்வளோ ரிஸ்க் இருக்குது, ஈஸியாலாம் பண்ண முடியாது. ஸோ நமக்கு பிடிச்ச வேலையெல்லாம் தியாகம் பண்ணணும். வருமானம் ஃபஸ்ட்டு வருமானத்துக்கு ஆசைப்படக்கூடாது. நம்மளுடைய ஃபேஷனை நோக்கி ஓடும்போது வருமானத்தை ஆசையே படக்கூடாதுங்க. ஏதாவது இல்லைன்னா ஏதாவது சைடில் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இதில் முழுக்க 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 உங்களுடைய உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மா இல்லை வீடியோ யூடியூப்ல நினைக்கிறது சும்மா வீடியோ எடுத்து டக்குன்னு எடுத்து போடுறதுங்களா, அதை எடுக்கணும், அது கண்டென்ட் யோசிக்கணும். டெய்லியும் டெய்லியும் ஒரு கண்டென்ட் யோசிக்கணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுக்கே மூளை குழம்பிடும். டெய்லியும் ஒரு கண்டென்ட் வச்சு அதை உட்காந்து எடிட் பண்ணி அது கரெக்டாக வருமா, இது கரெக்டாக வருமா, அதுவும் எல்லாருக்கும் பிடிக்குமா, அதையும் பார்த்து அப்லோட் பண்ணி அவங்கள பார்க்க வைக்கிறது கூட இவ்வளோ காம்படிஷனில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதே மீறி நம்ம வந்து ஃபாலோவர்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம லைஃப்பில் ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு வருமானம் எடுக்க முடியும். இதுதான் ஒரு நிதர்சனம் உண்மை. மற்றபடி வந்து ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க வீடியோஸை. சும்மாலாம் இல்லை, ஆயிரம் பேர் பார்த்தா தான் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு டாலர் டாலராவது ஏறும். ஒரு டாலர்னா வெறும் எண்பத்தி மூணு ரூபா சம்திங் தான், அவ்வளோதான். ஸோ வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ரொம்ப ஈஸி கிடையாது. இது வந்து ஒரு ஃபேஷனாக பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஸோ நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்த நமக்கு எது வருமோ அந்த விஷயத்த பண்ணணும்னா நம்ம தியாகம் பண்ண தயாராக இருக்கணும். அது தவிர வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சொகுசாக உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறான், வீட்டில் உட்காந்துட்டே சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டாக மாற்றுங்க உங்களாலையும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் மைண்ட் செட் எனக்கு புரியுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குன்னு ஆசைனா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வர்ற விஷயத்த பண்ணுறதுக்கு தியாகம் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து சம்பாதிக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக தான் அப்பயும் ஒர்க் பண்ணணும், ஆனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் ஈஸியாக எடுக்கலாம், அவ்வளோதான் தவிர வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லாருமே உழைச்சா மட்டும்தான் இங்கே சம்பாதிக்க முடியும், அவ்வளோதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பண்ணுறா பண்ணுங்க. ஏன்னா எனக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா? பாய்.